வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தேசிய நெடுஞ்சாலைகளை பயன்படுத்தும் போது முகப்பு கண்ணாடியில் உள்பக்கத்தில் ஃபாஸ்டேக் ஒட்டாத வாகனங்கள் சுங்கச்சாவடியை கடக்கும் போது அந்த வாகனங்களுக்கு இருமடங்கு சுங்க கட்டணம் வசூலிக்க இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. வங்கக்கடலில் நிலவிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்தது. வருகின்ற ஜூலை இருபத்தி நான்காம் தேதி காவிரி மேலாண்மை ஆணையக் கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை வரையிலான மைசூர் ரயிலை கடலூர் வரை நீட்டிக்கப்பட்டதைத் தொடர்ந்து மத்திய அமைச்சர் எல் முருகன் அவர்கள் மேட்டுப்பாளையத்திலிருந்து காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார். தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் பணி மேற்பார்வையாளராக ஒருவரை நியமிக்க மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் கனமழை பெய்து வருவதால் தமிழகத்திற்கு வினாடிக்கு எழுபத்தி ஐயாயிரம் கனஅடியாக நீர் திறக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடி அடுத்த வாரம் வெளியாகும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூத்தி நாற்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி ஏழு ரூபாய் எழுபத்தஞ்சு பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து வினாடிக்கு நாற்பத்தி ஐயாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. தமிழ்நாட்டின் உள்துறை செயலாளராக இருந்த அமுதா ஐ ஏ எஸ் அவர்கள் வருவாய்த்துறை செயலாளராக மாற்றப்பட்டார். ஆசிய நாடுகளுக்கு இடையிலான ஒன்பதாவது ஆசிய கோப்பை பெண்கள் டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று இலங்கையில் தொடங்குகிறது. தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் பொறியியல் படிப்பிற்காக கூடுதலாக இருபதாயிரத்தி நாற்பது இடங்கள் சேர்க்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சத்ரபதி சிவாஜி அவர்கள் பயன்படுத்திய வாக்நாக் எனப்படும் புலிநகம் இன்று லண்டனில் இருந்து இந்தியா கொண்டுவரப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு நாளை முன்னிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வீடியோ வெளியிட்டு வாழ்த்து தெரிவித்துள்ளார். டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ மற்றும் டூ ஏ முதல்நிலை தேர்விற்கு விண்ணப்பிப்பதற்கு இன்று கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடியிலிருந்து கோவை வழியாக மேட்டுப்பாளையத்திற்கு இன்று முதல் வாரத்திற்கு இரண்டு நாட்கள் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரேஷன் கடைகளில் விற்பனை செய்ய தேவையான துவரம்பருப்பு, பாமாயில் கொள்முதல் செய்வதற்காக தமிழக அரசு டெண்டர் கோரியுள்ளது. நீட் தேர்வு முடிவுகளை நகரங்கள், தேர்வு மையங்கள் வாரியாக இன்று மாலை ஐந்து மணிக்குள் தேசிய தேர்வு முகமை வெளியிட வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. கோவையில் புத்தக திருவிழா இன்று தொடங்கி வருகின்ற ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரை அவிநாசி சாலையில் உள்ள கொடிசியா வர்த்தக கண்காட்சி வளாகத்தில் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளுக்கும் நாளை விடுமுறை விடப்பட உள்ளதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. ஒருவர் பெயரில் ஒன்பதற்கும் மேற்பட்ட சிம் கார்டுகள் வைத்திருந்தால் தண்டனை வழங்கும் புதிய சட்டத்தை ஒன்றிய அரசு அமல்படுத்தியுள்ளது. பெரம்பலூர் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையத்தில் இன்று வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நல்லாசிரியர் விருதிற்கு ஜூலை இருபத்தி நான்காம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது. தமிழகம் முழுவதும் வார விடுமுறை மற்றும் பௌர்ணமியை முன்னிட்டு ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஐந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பனியமாதா ஆலய திருவிழாவை ஒட்டி ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற ஜூலை இருபத்தி நான்காம் தேதி மருத்துவ கவுன்சிலிங் தொடங்க உள்ளதாக மத்திய அரசு தகவல் தெரிவித்துள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் எக்ஸ்பிரஸ் ரயில் தடம் புரண்டு விபத்துக்குள்ளானது. இதில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கர்நாடக அணையிலிருந்து காவிரிக்கு திறக்கப்படும் நீரின் அளவு வினாடிக்கு அறுபத்தி ஐயாயிரம் கனஅடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. முப்பத்தி மூன்றாவது ஒலிம்பிக் போட்டி பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ் நகரில் வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி வரை நடைபெற உள்ளது. மேலும் இந்த ஒலிம்பிக் போட்டியில் இந்தியாவிலிருந்து நூற்றி பதினேழு வீரர்கள் கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.